குலதெய்வம் யாருக்கிட்ட பேசும்? ஒரே ஒரு விஷயந்தாங்க, நம்மளை பற்றி தன்னை பற்றி எந்த ஒரு ஆசை பேராசை இல்லாமல் பொது நலத்துக்காக, பொதுமக்களுக்காக, குலமக்களுக்காக, குல தெய்வத்துக்காக யாரெல்லாம் அரும்பாடு வர்றாங்களோ அவங்கக்கிட்ட எல்லாம் குலசாமி பேசும். இப்போ வாழ்க்கையில் நடக்கிற யதார்த்தம் என்ன தெரியுமா? எவ்வளவோ பேர் ஏன் குலதெய்வ எல்லையில் ஒரு சில பேர் மன வலியோடு இருக்க காரணம் என்ன தெரியுமா? அவங்க பட்ட பாடுக்கு பலன் கிடைக்காதுங்க. பலன்னா என்ன? பலன்கிறது ஒரு ஆறுதல். பலன்கிறது என்ன சொல்கிறது? ஒருத்தன் நல்லா வேலை பார்க்குறாப்புல, அவரை நம்ம தட்டி கொடுத்து அவர் மனசு நம்ம தட்டி கொடுக்கறதுனால அவருடைய அந்த உடல் வலியும் மன வலியும் குறையும். அந்த தட்டி கொடுக்க கூட ஆள் இருக்க மாட்டாங்க. புரிகிற மாதிரி ஒரு சில உதாரணங்கள் நான் சொல்கிறேன். ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா குலசாமிக்கு அவங்களால முடிஞ்ச ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. அந்த முடிஞ்ச முயற்சிக்கு கூட நிற்காம எப்படிடா இதில் குறை கண்டுபிடிக்கணும், அந்த குறைய வச்சு எப்படிடா அவங்க மேலே வீண் பலி சுமத்தணும் அப்படின்னு ஒரு சில பேருக்கு மத்தியில் அவங்கள பற்றியும் அவங்களுக்கும் சேர்த்தும் அவங்களுக்காகவும் அரும்பாடுபட்டு நிற்கிறாங்கல்ல, அவங்ககிட்ட எல்லாத்துட்டையும் குலசாமி பேசும். குலதெய்வ எல்லையில் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தாங்க புரிஞ்சுக்கிறணும், நான் அப்படிங்கிற ஆணவம் இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அது பொது சொத்து. நாங்கிற ஆணவம் எப்படி இருக்கக்கூடாதோ அதே மாதிரி யாராவது ஒரு ஆளாவது குலதெய்வத்துக்கு அந்த பொது சொத்துக்கு அந்த நம்ம சாமிக்கு ஏதாவது செய்ய முன் வந்தாங்கன்னா எல்லாரும் அவங்கள வரவேற்கணும். அப்படி இருக்கிற குணங்கள்கிட்ட தான் சாமி பேசும். இன்னைக்கு இந்த பதிவு சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உங்க குலதெய்வ எல்லையில யாரெல்லாம் கஷ்டப்படுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதாவதுங்க, மனசாட்சி நம்மளுடைய நம்ம மனம் என்ன சொல்லுதோ அதை தாங்க கேட்கணும். தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் எல்லாரும் உங்க கண்ணுக்கு எது சரின்னு படுது, சரின்னு படும். ஆனால் அதை எதிர்த்து நம்ம பேச மாட்டோம். நம்ம பேசுனா நமக்கு ஒரு சில விருப்பு வெறுப்புகளை நாம் சம்பாதிச்சிருவோம், அதனால நம்ம அமைதியாக கடந்து போயிடுவோம்னு போயிடுவோம். அப்படி போகிறதுமே தப்பு. அப்படி இருக்கிறவங்ககிட்டையுமே தெய்வம் சந்தோஷமாக கலகலன்னு பேசாது. அதனால் குலதெய்வ எல்லையில குலதெய்வத்துக்காக யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ, யாரெல்லாம் முடிஞ்ச அளவு அந்த தெய்வத்தை சுயநலம் இல்லாம தன்னலம் இல்லாம அந்த தெய்வத்தோட கரத்தை வலுப்படுத்த, தெய்வ சக்தியை மேம்படுத்த உயர்த்த முன்னிக்கிறாங்களோ அவங்ககிட்ட எல்லாத்துட்டையும் தெய்வம் பேச ஆசைப்படும். அதாவதுங்க, நான் இருக்கேன் அப்படின்னா எனக்கு ஒரு ஆசை இருக்கும், நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், உங்கள் சாமி மேலே, உங்கள் மேலே வர்ற சாமி மேலே ஆசை இருக்கும், உங்கள் குல தெய்வத்தின் மேலே ஆசை இருக்கும், உங்கள் குலதெய்வ மக்கள் மேலே ஆசை இருக்கும். ஆனால் நம்மளுடைய எல்லாருடைய ஆசையும் நிறைவேறாது. ஆனால் அந்த ஆசைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றணும் அப்படின்னா நம்ம எல்லாரும் ஒன்று சேரணும். எல்லாரும் ஒன்று சேர்றதுக்கு தடங்களா நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த தடங்களா எந்த விஷயங்கள் இருந்தாலும் நம்ம மேல இருக்க சாமிக்கு நாம என்ன செய்ய ஆசைப்படுறோம், நம்ம சாமிக்கு நாம என்ன செய்ய ஆசைப்படுறோம், அப்பத்தான் நம்ம சாமி நல்லபடியா ஊக்கமா நிற்கும், நம்மளை காத்து நிற்கும்னு எத்தனை தடைகள் வந்தாலும் அத்தனை தடைகளை உடைத்து எரிந்து அது போன்ற நல்ல விஷயங்கள்ல கூட நிற்கணும், செயல்படணும், செயல்படுத்தணும். அது மாதிரி இருக்கிறவங்ககிட்ட சாமி பேசும். சரிங்க, ஒரே ஒரு உண்மையான நிகழ்வு சொல்ல ஆசைப்படுறேன். அதாவது நான் இருக்கேன்னா எனக்கு தெரியும், நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் வெளியில் இருக்கிற பார்வை ஏதோ உங்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்குது, ஏதோ உங்களுக்கு வருமானம் வருது, ஏதாவது ஒரு கற்பனை கதைகளை கட்டி நீங்கள், அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா, நம்மளை வந்து நாம் அந்த பொதுநலமாக இருக்கிற அந்த சிந்தனையை வேற மாதிரி மடை மாற்றி ஒரு மாதிரி நமக்கு அவங்களும் ஒரு மாதிரி வெறுப்பை நிப்பாட்டி விட்டுருவாங்க. அதை பற்றிலாம் கவலைப்படவே கூடாதுங்க. நம்மளுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா, நம்ம மேலே வர்ற சாமியாக இருந்தாலும் சரி, நம்ம எல்லையில் இருக்க சாமியாக இருந்தாலும் சரி, ஊக்கமாக சக்தி பெற்று நிலை கொண்டு பேசணும். அதனால பாதுகாக்கப்பட போகிறது எல்லா மக்களும் தான். அப்போ நாம் ஒரு ஆள் கஷ்டப்பட்டாவது ஒரு மன வலிகளை சகிச்சு நமக்கு வர்ற தடைகளை உடைச்சு நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் நாமளே ஒரு ஆளாக எதிர்கொண்டு நமக்கு யாருமே கூட நிற்கலாட்டினாலும் தெய்வத்தை பரிபூரணமாக நினைச்சு நாம் முன்னாடி அந்த காரியத்தை செயல்படுத்த முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணணும்னு சொல்கிறேன். ஒரு காலம் வரும், அந்த கால நேரம் வரும்போது உங்களுக்கு யாரெல்லாம் தடையாக இருக்காங்களோ அப்போ அவங்கெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு உங்கள் கூட நிற்பாங்க. அதே சமயம் அந்த தெய்வத்திற்கு நீங்கள் செய்த அதே தொண்டை அவங்க செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் நின்ன இடத்துல அவங்க நிற்பாங்க, அவங்க வர்ற எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொள்வாங்க. எத்தனை தடங்கள் வந்தாலும் எல்லாத்தையும் சரி பண்ணி அந்த தெய்வ நிலையை, அந்த தெய்வத்தை, அந்த குலதெய்வ எல்லையை கொண்டு செலுத்துவாங்க. அதாவது இது போன்ற குணங்கள் கொண்ட மக்கள்கிட்ட, சாமியாடிகள்கிட்ட தான் தெய்வம் அதிகமாக பேசும்னு சொல்ல ஆசைப்படுறேன். ஒரு காலகட்டம் வரும், ஒரு விரக்தி வரும், என்னடா இது, நாம என்ன செஞ்சாலும் நம்ம மக்கள் நம்ம கூட நம்மளை சரியா புரிஞ்சுக்க மாட்றாங்களான்னு ஒரு விரக்தியில அதை நீங்க விட்டு விலகிடக்கூடாது. ஏன் அப்படின்னா நீங்க செய்யறது அந்த மக்களுக்காகத்தான், அந்த மக்களை காக்கிறது அந்த சாமிக்கு தான். அப்ப அந்த சாமி ஒரே ஒரு விஷயம்தான், தெய்வ சக்தி இல்லாம தெய்வம் உங்க கூட நிக்காம நீங்க எந்த ஒரு நல்ல காரியத்தையும் நடத்த முடியாதுங்க. உங்க நல்ல சிந்தனையே உங்க மனசுக்கு வராதுங்க. தெய்வத்தோட அனுகிரகமும் அருளாசியும் அந்த தெய்வ பக்தியும் இருந்தா தான் அது அந்த அது பத்தின சிந்தனையே வரும். அதனால இது போன்று மனதளவுல கஷ்டப்பட்டு நிற்கிற சாமியாடிகளுக்கும் சொல்றேன், அந்த குல மக்கள்ல இருக்கிற அந்த ஒரு சில இது போன்று காயங்கள் ஏற்பட்ட மக்களுக்கும் சொல்றேன், கவலையே படாதீங்க. நீங்க உங்க மனசுல நீங்க நினைக்கிற அந்த நல்ல செயல்களை உங்க தெய்வத்தை நீங்க நினைச்சு எந்த அளவு நீங்க அதுல உறுதியா நிக்கணுமோ அதுபடி நில்லுங்க. உங்களுக்கு செயல்படுத்தும் ஆற்றல் இருந்தா அதை செயல்படுத்த முயற்சி பண்ணுங்க. தெய்வத்தை மட்டுமே நினைங்க. சொந்த பந்தங்களை நாம இப்ப வந்து கொஞ்சம் நமக்குள்ள ஒரு மனக்கசப்பு இருந்தாலும் தெய்வம் நாம ஊக்கமா நிற்கும் போது அந்த தெய்வம் அந்த மனக்கசப்பை, சொந்த பந்தங்களுக்குள்ள இருக்க கசப்பை அந்த சாமியே சரி பண்ணி கொடுத்துரும். அதனால ஒரு ஆளா இருந்தா என்ன, ஓராயிரம் பேரா இருந்தா என்ன, சாமி மலை போல சாமியை சுமக்கிற நீங்க, மலை போல சாமியை குலசாமியா கொண்ட நீங்க அச்சப்படக்கூடாது, பின்வாங்கக்கூடாது, மனம் கஷ்டப்படக்கூடாது. இந்த பதிவு எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, உங்க கூட யாரு பேசலாம்னாலும் இது போன்று உண்மையான சத்தியமான நீதியான நேர்மையான எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும் அப்படின்னு எண்ணத்தோட செயல்படுற உங்ககிட்ட சாமி துடிகொண்டு பேசும், உங்க கூடயே நிற்கும். நீங்க யாருமே இல்லைன்னு நீங்க நினைப்பீங்க. உங்க பின்னாடி நீங்க யாருக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க ஒவ்வொரு விஷயங்களை அந்த தெய்வத்துக்காக நீங்க நினைச்சு செய்யறீங்களோ அந்த விஷயங்களுக்கு உங்களுக்கு பின்னாடி அந்த எல்லா தெய்வங்களும் நின்று உங்களுக்கு உறுதுணையா கரங்கொடுத்து அதை வெற்றி பெற செய்யும். அது சத்தியமான உண்மை. அதனால நாம ஒரு ஆளு தான், நாம நம்ம ஒரு குடும்பம் தான், நம்ம 4-5 பங்காளி தான், நம்ம 10 பங்காளி தான், எல்லாரும் வரமாட்டுறாங்க அப்படின்னு யாரும் நீங்க நினைச்சு கவலைப்படாதீங்க. உங்க சாமி 1000 பங்காளியா, லட்சம் பங்காளியா, கோடி பங்காளியா உங்க கூட நிற்கும், கடைசி வரைக்கும் நிற்கும். அதாவதுங்க, தெய்வம் எதையுமே வந்து எனக்கு இது வேணும் அப்படின்லாம் நம்ம யாரையும் கஷ்டப்படுத்தாதுங்க. அந்த தெய்வம் எதுக்கு ஒரு திருவிழா கொண்டாடுறோம்? எனக்கு ஒரு தெம்பு இருந்தா தான், எனக்கு ஒரு திராணி இருந்தா தான், என் உடம்பு பலமா இருந்தா தான் நான் முன்னாடி நின்று வர்ற பிரச்சனைகளை காத்து என் பிள்ளைகளை நான் காக்க முடியுங்க. அந்த தெம்பு, அந்த திராணி, அந்த மகிழ்ச்சி, அந்த உற்சாகம், அந்த சக்தி எல்லாம் கிடைக்கிறது திருவிழாக்கள் தான். அந்த தெய்வத்துக்கு கொடுக்கிற பூஜை புனஸ்காரம், அந்த படையல், அந்த தெய்வத்துக்கு உண்டான அனைத்து வழிபாடுகள் தான் அந்த தெய்வத்தை ஊக்கப்படுத்தும். எதற்காக? நம்மளுக்காக.
அப்ப அந்த விஷயத்துக்காக அந்த சாமி இது போன்று கஷ்டப்பட்டு நிற்கும். குலமக்க கூட சாமியாடி கூட நிற்காம போயிடுமா? கண்டிப்பா நிற்கும். உங்க கூட எல்லா விஷயங்கள்லையும் பேசும். தவறான விஷயங்களை நடக்க விடாது, தவறான சிந்தனைகளை கொடுக்காது, உங்களுடைய காசை வீண் விரயமாக்காது. நீங்க ஒரு ரூபா போட்டாலும் அது மண்ணுல போட்டாலும் அது பொண்ணா மாத்தி கொடுக்கும். அப்பேற்பட்ட சக்தியை நல்ல உள்ளம் கொண்ட அறிவோம் அன்பர்கள் இருக்கீங்க அப்படின்னா அவங்க எல்லாத்துக்கும் கொடுக்கும் அப்படின்னு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.